வராளே.
இந்த அழக புள்ள ஓடி.
போடு இந்த போடு இந்த போடு இந்த இந்த.
ஏய், என்ன பேய் பேக் ஷாட்லேயே வருது? தம்பி தம்பி தம்பி, உன்னை நான் இப்போ ஏன் அசிஸ்டண்டா சேர்த்துக்கிட்டேன். அவளை புறா. அண்ணே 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 அண்ணா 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 அண்ணா.
பெரியப்பா பெரியப்பா இங்க வா.
பெரியப்பாவா? நீ யாருப்பா?
அவர் மையன் சித்தப்பா
அவன் மயன் சித்தப்பாவா?
பேர் வச்சிருக்காரு சித்தப்பா.
உனக்கு சாண சொல்கிறான்ட்டு. ஏத்தா, இது பேயா இல்லை பியூட்டி பார்லர் கூட்டு வர்றாரா?
ஏம்மா மண்டி போடு.
அது நான் சொல். ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத,
அப்படியே ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே,
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத,
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே,
உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆட்டாத,
ஏ
ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாதம்மா.
கொடி இந்த கொடி இந்த இந்த கொடி.
சரக்கு சரக்கு. பேய் வேட்டை வந்தாங்களா? கொடைக்கானல் டூர் வந்தாங்களா? ஏலே, பேய் விளையாடுறீங்களா ரயில் பூச்சி விளையாடுறீங்களா?
அருமா ஏம்மா சுண்ணியா விடு.
அவனை பிடிச்சது என்ன எப்படி?
பூராமே மொட்டனாக்கா. ஏதா அவனை மண்டி ஓட சொல்ல அவளை.
அதான் வண்டி ஓடு, வண்டி ஓடு.
சின்ன சின்ன கருவக்காடு, சின்ன சின்ன கருவக்காடு, கருவக்காட்டுக்குள்ள
கருவக்காடு சின்ன சின்ன ஏ கருவக்காடு. ஆமா கருவடைக்கு அதான் சின்ன சின்ன கருவக்காடு கம்மாக்காடு.
இவ விறகொடிக்க வேலையில தாத்தா. சின்ன சின்ன கருவக்காடு. கமான்.
என்ன பெரியப்பா அசந்துட்ட?
அவ்வளவுதான்டா. அது ஆள் பரோட்டாலாம் இருக்கு நம்மளால முடியல.
இலை எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சுண்டி புடினே.
மாலை மாத்திரை விட மாட்டேன்ல, மாத்திரை விட்டு
என்னப்பா நீர் உலாவுறாங்க அந்த அம்மா? என்னடா அது?
இல்ல நின்றுகிட்டு செய்ய முடியல.
பெரியப்பா அதை நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி பாத்துக்கப்பா, நீ பாத்துக்க.
அதான் மண்டி கொடுத்தா
வண்டி ஓடு, வண்டி ஓடு, வண்டி ஓடு, வண்டி ஓடு.
ஐயோ ஐயோ
நான் கோடாயி. அப்பா அப்பா கோடாயி பா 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 அப்பா உன் பெரிய பொண்ணு இப்போ ஒரே அறதேன். நான்
அக்கா அக்கா
அப்பா இந்த ஹேர் ரிமோ.
மண்டை மதுரை நிக்கணுமா? மண்டை மதுரை தானே? நல்லா இருக்கு. அடாடா
ஏ நல்லா இழுச்சு
பெரியப்பா
நல்லா இழுத்து விட சொல்றேன். அங்க இடம் கொடுக்கணும்ல. நானே மாட்டேன் நான் சொல்றேன். நான் எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் எப்படி வேணாலும். ஐயோ ஐயோ தெரியுதா?
பெரியப்பா அப்பதான் நல்லா தெரியுது.
என்ன இன்னும் பேசு, நல்லா பண்ணு. வாயில பண்ணும், வாயை காட்டு.
வாய் இல்லையா?
வாய் தெரியுற மாதிரி வைக்கிறா.
வாய் தெரியுது மாதிரியா? அதான் அங்கிட்டு போய் வாய காமி அவரு உடுக்க.
பேய காமியா.
பெரியப்பா நல்லா தெரியுதா?
தலைமுடிய விரிச்சு போட்டு, உள்ள விரிச்சு போட்டு,
அப்படியே இந்த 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 தலைமுடிய விரிச்சு போட்டு, எவ்வளவு விரிச்சு போட்டு,
தலைமுடிய விரிச்சு போட்டு சதிராடு தாத்தா.
ஏய் டீச்சர்.
இது பேய் கிடையாது, ஆடணும் பாடல ஆடுறவன்.
பெரியப்பா
என்னப்பா பணம் கலங்க போடுங்கிறியா? ஏய் ஏத்தா வந்தது நீ யாருத்தா?
அடே கொஞ்சம் கொடுங்கடா.
தாத்தா
செக்ஸ் பேயா?
நீ கேட்கும் போது இருத்தா இருத்தா இருத்தா
ஏய்
இந்த குஞ்சு விட்டாங்க.
ஏய் உட்காரா
நான் உள்ள கட்டி வச்சு கொண்டு வந்து கோழி குஞ்ச
ஐயோ அது புடிண்டு போய் சித்தப்பா.
அது என்கிட்ட ஓடி போச்சு இருக்கு.
ராய் தரட்டுமா?
நம்மளுக்கு குஞ்சுக்கு ஆசையே இல்லை தலைவா.
உட்கார தலவா. ஏத்தா வந்தது யாரோ?
நான் தான்
ஐயோ துர்கா துர்கா.
ஏலே ரெண்டு பேத்துக்கு சம்பளம் கிடையாது தெரியுமா?
ஏதான் தலைவா, இதுக்கு மேலே சம்பளம் வேணும். அதை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறோம் தலைவா?
ஏய் என்ன செய்ய போறோமா?
சம்பளத்தை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறோம் தலைவா? சம்பளத்தை நீங்க வச்சுங்க தலைவா. வா துர்கா வா துர்கா
துர்காவா? துர்கா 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 துர்கா
துர்கா
துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா
துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா துர்கா.
துர்கா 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 துர்கா.
என்னடா பாம்பேல இப்படி தாண்டா பாடும்.
ரொம்ப வலிக்குது, மெதுவா செய்வா.
அவங்களால இளவட்ட போய் அடிச்சு விரட்டி விடுறாங்க நம்மள. அவ்வளவுதான். அவங்களால அங்க
ஏத்தா உன் பேர் என்ன?
நான் தான் செத்து போனா மருதமணி பொண்டாட்டி முடியாமா.
ஐயா எனக்கு நீ 300 ரூபா தரணுமே.
ஐயோ
மாட்டிக்கிட்டானே கோடாங்கி. அவன் பாக்கியே சொல்லிட்டு போனதை கொடுக்காம இருந்தானே, நீ தானா? அவன்கிட்ட வந்தது வந்துட்டா அவன்கிட்ட அந்த புடுக்க பறுக்காம விட்டுறாத.
என்னத்த?
உடுக்க கொடுத்த காசு கொடுக்கல இல்ல, உன்னை கடன் சொல்லிட்டு போனேன்ல, இப்ப அந்த உடுக்க பறி
அம்மா அம்மா பாட சொல்லுங்க.
பாடியா. ஏ கோடாங்கி
நீ மாண்டவளா இல்ல மறைஞ்சவளா?
மறைஞ்சவள மாண்டவள மறைஞ்சவள மாண்டவள மறைஞ்சவள மாண்டவள மாண்டவள.
மாண்டவளா மறைஞ்சவளா மாண்டவளா மறைஞ்சவளா மாண்டவளா மறைஞ்சவளா? தம்பி நீங்க போய் பொன்னமரால ரூம் போட்டு படுங்க. நாளைக்கு கூகுளில் அனுப்பி விட்றேன். என்ன என்ன நினச்சி செக்யூரிட்டி மாதிரி
பெரியப்பா
வேற எரிஞ்சே மாதிரி. ஆத்தா மண்டி போடு.
மண்டி வாடை யாரு கோடாய்க்கு மண்டி வாடாத்த முடிஞ்சு போருங்க.
மண்டி போட
ஏப்பா இது யாருன்னு கேட்டு சொல்லு.
யாருன்னு தெரியாதா?
கேட்கல.
யாருப்பா கோடாங்கி கேளுங்க சொல்லுங்க.
ஏத்தா நீ எப்போ மாண்ட?
நானா?
ம்
வந்தோன்ன மோண்டது, அதுக்கு முன்னாடி வெளியே போகவே முடியல.
அது வேணா உண்மைதான்.
மாண்டதுடா மட்டும் நாக்குல.
மாண்டதை நான் கூட மோண்டதை கக்கரைக்கலாம் கூட இடம் இல்லை.
உனக்கு என்னத்தா வேணும்?
எனக்கு எனக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் வேணும்.
அந்த பிள்ளை
என்னோட அனுப்பி வச்சிருங்க.
அனுப்பிச்சு வச்சுறேன். ஆமாம், ஒரு 5,000 மட்டும் கட்டிட்டு போ.
ஐயா கோடாங்க
இல்லை நான் என்ன வெளிநாட்டுக்கு ஆளா ஏத்துறேன்?
கோடாங்க, ஆனா சொன்ன வாக்கு மாறக்கூடாதுன்னு மட்டும் சொல்லியிருக்கேன்.
ஆ
அனுப்பி வச்சிருக்க நான்
பெரியப்பா நானும் அப்படிங்க.
போடா அதெல்லாம் நீ வீட்டில் இருந்துக்க, நான் மட்டும் அதான்.
அடுத்த வாரம் நானு.
ஏய் அது மூஞ்சி போதா அடிச்சு போடுவேன்.
அகர வராரா?
நீ
எப்பா வர்ற வெள்ளி போய் அடுத்த வெள்ளி இந்த பிள்ளைய சோழியை முடிச்சிடறேன்.
போடாங்க என்ன போடாங்க? ஏய் ஏய் கோடாங்க கொஞ்ச நேரம்
அடுத்து ஒரு பிள்ளைய கூட்டுவாங்கடா. ஏன்
என்ன எதுவுமே பண்ணலையா?
கோடாங்க இது கொஞ்சம் நல்லா இருக்கு கோடாங்க.
விருப்பப்படலையா?
அப்படியா? ஏத்தா உனக்கு என்னென்ன வேணுமோ?
என்னைக்கோ ஒரு நாளைக்கு இப்படி பிள்ளைய பார்க்குறாப்புல கூடாது.
கட்டுனேன் கட்டுனேன் கொட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்லை.
ஏ சுத்தின சுத்தின பூமி ஒண்ணு அதை சுத்தமா சொந்தத்தை பார்க்கவில்லை.
லக்கமா லக்கமா நீ சொல்லம்மா.
நான் வாழும் வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா? சந்தனா காட்டுக்கும் சங்கடம் வேணம்மா, சக்கம்மா சத்தியதி கோடம்மா. கட்டுன
கட்டுனேன் கட்டுனேன் கொட்ட ஒண்ணு கட்டி காக்க இங்கு காவல் இல்லை.
ஏ சுத்துன சுத்துன பூமி எல்லாம் எங்க சுத்தமா சொந்தத்தை பார்க்கவில்லை.
எப்பா நாட்டுல தலைமுடி நக்குனவே ஒரு ஆள் இவன் தான்.
ஐயோ தலைமுடி அடிக்கிறதே இவ்வளோ சுகமா இருக்கே. ஏ ராக்காய்,
சாமி சாமி உட்காந்து சாமி.
ஏய் உனக்கு என்னன்னு எனக்கு தெரியாதா?
மைக்கேல்.
உனக்கு போறாம தானே நம்ம சம்பளம் கொடுத்து அவன் பொம்பளை கட்டி பிடிச்சி தெரியா நம்ம புடுக்கடிச்சுக்கிட்டே விடுறவே.
ஏ இல்லை
ஐயா ரொம்ப விடு விடாதீங்க எச்சிய. ரொம்ப ரொம்ப இவ்வளோ ஐயா கொடுங்க. நான் கூட கொஞ்ச நேரம் உடுக்கடிக்கிறேன், நீங்கள் கூட
பெரியப்பா நான் அடிக்கிறேன் பெரியப்பா.
இதை புடுக்கடிக்கிறியா?
நல்லா அடி.
என்ன வேணும் ஒன்க்கு ஒன்க்கு
என்ன வேணும்? கடலை என்ன வேணும்?
நான் கேட்டுக்கிறேன் பேசாம. என்ன வேணும் உனக்கு? எது வேணும்?
எது வேணும்?
என்ன உள்ள உனக்கு வேணும் ராஜாத்தி?
ஆமா,
நீ எப்பவும் கெட்டிக்காரிடி. கையை காட்டுனா நிப்பாட்டிருங்க. இங்க பாரு, ரெண்டு பேரும் செங்காரத்துக்கு இருக்காங்க. நீனு உட்கார வாடா.
மண்டி போடுறா. நீ பார்த்தா
ஓடாங்கொத்தா.
சரிப்பா.
தம்பி நீ அவனை பார்த்துக்க, நான்
எப்பா என்ன வேணும்ப்பா அதுக்கு?
அதான் என்ன வேணுன்ற கோட்டுரா? கோட்டுருக்கே ஒரு அப்பன்னா பரவாயில்லையா, 145 ரூபாய்.
கோர்ட்டுக்கே வருவியா? அது இல்லடா, அது கோர்ட்டு கேட்குது.
இல்லை கோட்டுருக்கு வெளியே போற கோட்டுரு குடியார பையா இருக்கு.
கோர்ட்டு உனக்கு நானும் வாங்கி தரேன்.
கோட்
வாங்கி தரேன்.
ஆமாட ஒரு படி.
ஆமா, போட்டு உனக்கு உனக்கு வாங்கி தரேன், நீ வாங்கி தரேன். போடு.
இவனுக்கு தாளக்காரன் பேய் குடிச்சிருக்கான்டா.
தண்ணி இறைக்கிறாங்க.
அதேன்டா
அப்பா என்னப்பா இந்த பேயை கூட்டு போ, அந்த இன்னொரு பேய் அடங்காத பேய் இருக்குல்ல, அந்த பேயை கூட்டம்.
கூட கூட.
மல்லையாம்
ஆமா ஆமா
சாணம்டா அதெல்லாம்.
ஆ ரெடி. பாப்பா பாப்பா எப்பா
இதை கூட்டு போ. அப்பா அப்பா அந்த பேய் கொஞ்சம் உக்கிரமா வருதுடா மருதமணி, எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுறா. ஏன்னா மொழியே சரியில்லை.
சாமி தாளக்கார வச்சு பொழசுக்க சொல்லு.
டேய் வாடா. ஏ ப்ரோ வாங்க.